சார் வணக்கம் சார் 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 வணக்கம் சார் ஆ சொல்லுப்பா என்னப்பா சார் நம்ம கடைக்கு தினைக்கா டீ குடிக்க வர்றீங்க எனக்கு வந்து ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணி கொடுங்க சார் விளம்பரம் ஆடு சார் ஆடு ஆடா ஆமா சார் ஓ ஆடா ஆமாம் சார் பண்ணிக் கொடுங்க சார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் யூ கம் துமா வரும் அது டேக் ராஜர் இந்தியாவிலே நீரா நம்பர் ஒன் டீக்கரா ஓனர் ஆக போகிறேன் ஓகே நம்ப no no I'm not know. Sir, sir. Sir, sir. Sir, sir. Sir, sir. Sir. I'll take care of Sir. Okay, okay. Every day with water kudam I take a walk Every day I open my kadai at seven o'clock वन लीटर पाल प्लस ट्वेंटी लीटर वाटर दैट्स द सीक्रेट ऑफ माय मैटर खनन टी द बर्थ प्लेस ऑफ रियलिटी आप यो मिस्टर रामनाथन इट्स नॉट रियलिटी इट्स रियलिटी ओ ओके द बर्थ प्लेस ऑफ रियलिटी सर वन कुड़ी ना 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 नाना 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 नानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानानाना சார் நீங்க தமிழ் சொல்லுங்க தமிழ் தமிழ் ஆ பிறந்தது உண் இங்கே உண்மையாட்டி ஓகே சார் பிறந்தது இங்கே மைண்ட் ப்ளோயிங் சார் ஓகே எஸ் சார் பிறந்தது இங்கே தான் உண்மையா டி சூப்பர் சூப்பர் பிண்டியை காட் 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 Tangatanga, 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 வாழைப்பழ தோல் வழிக்கு கீழே விழுந்தான் வாழைப்பழம் தோல் விழுந்து ஏதோ வியாழன் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க தெரும வரைக்கும் விளம்பரங்கள்ல தமிழே இல்ல நம்ம இடம் உள்ள வாங்க தமிழை பத்தி தெளிவா பேசலாம் தமிழுக்கு விளம்பரம் தேவை உங்க விளம்பரங்கள்ல தமிழை பயன்படுத்துங்க